பேர் என்ன?
தீபக் அங்கிள்.
அங்கிளா? சிட்டியா?
ஆ, ஆமா அங்கிள்.
நம்ம ஆளுங்களா? சொல்லு.
அதான் சொன்னேனேப்பா.
என்ன சொன்ன? என்ன ஜாதி என்ன கோத்திரம் தெரியாத கண்ட நாயெல்லாம் எனக்கு சரி சமமா குறைச்சிருக்க.
அங்கிள் கோவப்படாம கொஞ்சம் பொறுமையா பேசுங்க அங்கிள்.
ஏய், அதான் பெரியவர் பேசிருக்கல, உட்கார.
நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க.
என்னடா சொல்ல போற?
என்னங்க பொறுமையா பேசுங்க.
அம்மா.
ஆம்பளை பேசும்போது பொம்பளை பேசக்கூடாது. பின்னாடி போ. தம்பி, என் பொண்ணு உனக்கு இல்ல, கிளம்பு.
என்ன அங்கிள் மிரட்டி பாக்குறீங்களா? நான் இங்க தனியா தான் வந்திருக்கேன். நீங்க இந்த ஊர்ல எப்படியோ அதே மாதிரி தான் எங்க ஊர்ல. நான் ஐடில வேலை பாக்குறேன், நல்லா சம்பாதிக்கிறேன். உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களா இல்லையா?
பொண்ணு கொடுக்கணுமா? கொடுக்கறது நீ என்ன ஜாதிக்காரனடா? சென்னையில எங்கேயோ ஒரு மூலையில வேலை பாக்குற பத்தேசி ஏன் வெளியே வந்து ஏன் தங்கச்சி கேக்குறியா? போட்டுருவேன் போட.
அப்பா, இவர் இல்லைன்னா நான் செத்துருவேன்ப்பா.
செத்துறி. உன்னை பெத்த பாவத்துக்கு நானே டீல விஷத்தை கலந்து உனக்கு கொடுத்து கொன்னுட்டு கௌரவ கொலை கௌரவமா சொல்ல வேண்டி.
அதான்ப்பா கொடுத்துட்டேன்.
என்ன சொல்ற?
டீல விஷம் கலந்துட்டேன். சுடுகாட்டுல போய் சொல்லுங்க உங்க ஜாதி பெருமைய. என் பொண்ணு என்ன கொன்னுட்டான்னு.
என்னங்க?
வருவியா?